வணக்கம் இனிய இதயங்களே, En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசரும் தற்போது தமிழ்நாடு ஐந்தாவது காவல் ஆணையத்தின் தலைவருமாக தற்போது பணிகளை செய்து கொண்டிருக்கிற நீதியரசர் சி டி செல்வம் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா, மரியன்னை மரியன்னை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சிந்தனை வரும், ஒரு கருத்து வரும், பார்வை வரும்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஆமாம்.
அது மாதிரி மரியன்னை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
மரியன்னை பற்றிய என்னுடைய பார்வை என்றால் நம்பிக்கை, விசுவாசம், உண்மை, பலவிதமாக சொல்லலாம்.
ஆ
அதாவது பல உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாய் இல்லையா?
ஆ ஆ கண்டிப்பாக. மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த விடயங்கள் ஏதேனும் சொல்லுங்களேன்.
நம்பிக்கை,
ஆ
கீழ்ப்படிதல்.
ஆ
உதாரணத்துக்கு முதல் முதல் நீ இறைவனின் தாயாக இருக்க போகிறாய் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டது, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து thy will let it be done unto me as as according to your willன்னு சொன்னது இது.
ஆ சரிங்க. ஓகே.
அதாவது கடவுளுடைய சொல்லை ஏற்றுக்கொள்கிற தன்மை முதலாவதாகவும், அடுத்ததாகவும் கடவுள் வார்த்தையில் முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு நிகழ்வு ஏற்படுத்திருக்கலாம்.
ம்
அதை நம்ம பார்க்குறோம், நம்புகிறோம்.
ஆ
அதே ஓட்டத்தில் தான் முதல் முதல் இயேசு ஒரு அதிசயத்தை செயல்படுத்தும் போது மாதா இயேசுநாதரை கேட்கும்போது நம்ம பார்க்குறோம்.
ஆ ஆ
அதாவது இந்த கூட்டத்துக்கான அந்த பழரசமாக பழரசம்ங்கிறது ஒரு வைன் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என் நேரம் இன்னும் வரவில்லைன்னு சொல்கிறார் ஆண்டவர் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதற்கு அம்மா என்ன சொல்கிறாங்க?
ஆ
உடனே அவர் சொல்லும்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம்
உடனே அந்த அதிசயம் நடக்குது.
ஆமாம் ஆ ஆ
அது வந்து ஆண்டவர் இயேசுநாதர் மூலிமா இந்த ஆண்டவரான இயேசு இந்த அற்புதத்தை செய்வார்னு ஒரு முழு நம்பிக்கையோடு செய்கிறாங்க இல்லையா?
ஆ ஆ ஆமாம்
ஸோ அது மனதில் பதிந்து அதை அதனால தான் இன்னைய வரைக்கும் நமக்கு வந்து மரியா என்றால் என்ன, அன்னை, இவ்வளோதான், அதுக்கு மேலே ஒரு பெரிய சொல்லு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. இப்போ ஒவ்வொரு catholic கிறிஸ்துவருமே மரியன்னையிடம் பக்தி முயற்சிகளை மேற்கொள்வாங்க.
நிச்சயமாக நிச்சயம்.
அது மாதிரி நீங்கள் என்ன?
ஆ நான் கதை கதையாக சொல்லலாம், நிறைய சொல்லலாம்.
ஆ ஆ ஆ
ஆரம்பத்தை சொல்கிறேன். நான் வளர்ந்தது வந்து சிறு வயதில் கில்பாக்கில், கில்பாக் ஏரியாவில் நம்ம ஓட்டுஸ்டைன் ஃபேட்டிமா சர்ச் இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ அதில் வந்து ஐந்தாவது டாமினிக் சேவியில் படித்து விட்டு ஆறாவது சென்ட் பீட்ஸில் போய் சேர்றோம்.
ஆ ஆ.
அந்த காலத்தில் அப்படி தான் இருக்கும்.
ஆ. ஆ.
சென்ட் பீட்ஸில் போகிறோம். போகிற கட்டத்தில் ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
சகாய மாதா படம் ஒன்று இருக்கும்.
ஆ.
அதுக்கு முன்னாடி பரீட்சையில் வந்து நல்ல விதமாக நல்லா செய்யணும் அப்படின்னுட்டு
ஆ. ஆ.
அரைக்கால் ட்ரௌசர் போட்ட காலம் ஆறாவது, சரிங்களா?
ஆ. ஆ.
பரீட்சையில் நல்லா செய்யணும் வேண்டிக்கிட்டு பாக்கெட்டில் துளாவுனா ஒரு மூ அந்த காலத்தில் நான் மூணு பைசான்னு ஒன்று வரும், சரிங்களா?
ஆ. ஓகே, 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 ஓகே. ஆமா.
அந்த மூணு பைசாவை எடுத்து அந்த உண்டியலில் போட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
பரீட்சை ரிசல்ட் பார்த்தா மூணாவது ரேங்க் வரேன், சரிங்களா?
ஓ! சரி.
இதை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு அதிசயம்.
ஆ.
நான் நம்ம மூணு பைசா, எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. இந்த மூணு பைசா போட்டும் மூணாவது ரேங்க் வந்து சென்ட் பீட்ஸ் விடுற வரைக்கும் அது எப்படியோ தெரில, ரெண்டு மூணு மார்க் வித்தியாசத்தில் நான் மூணாவது ரேங்க்கு தான் வந்தேன் அஞ்சாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும்.
ஆ. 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 ஓ!
பட் அது என்ன நம்பிக்கை ஏற்படுச்சுன்னா, ஒவ்வொன்றும் அந்த மாதாட்ட போய் வேண்டுவேன், சகாய மாதாட்ட.
ஆ. ஓகே.
இன்றைய வரைக்கும், இன்றைக்கு எனக்கு வயசு அறுபத்தி ஏழு, அப்போ நான் சொல்லுறது வந்து பதினோரு பன்னெண்டு வயசுக்குள்ள.
ஆ. ஆ. ஓகே.
இன்றைய வரைக்கும் நான் கேட்டது ஒவ்வொன்றும் மாதா சகாய மாதா மூலியமாக எனக்கு நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன்.
ம். ஓ!
இன்னைக்கும் எனக்கு ஒரு வேண்டுதல் உண்டு, அதுவும் மாதா நிறைவேற்றுவாள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆ. ஆ.
இன்றும் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக சகாய மாதா நவநாள், அதாவது யூடியூப்ல வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு அதை ஆன் பண்ணி அதை கேட்டுட்டு, சில சமயத்தில் சிந்தனை இங்கங்கே செதறும், அது இயற்கை, நம்ம மனிதர் தானே, அப்படி இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, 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 ஆ. ஆ. ஆ, ஆ.
பட் அது கேட்டுட்டு அப்புறம் அந்த பிளஸட் பி காடுன்னு நம்ம ஒரு கடவுள் வாழ்த்து வரும், அதை முடித்து விட்டு தான் நாளை ஆரம்பிப்பேன்.
ஆ. ம். ஆ. ஆ.
ஏன்னா எனக்கு அவ்வளோ பலன் பெற்றிருக்கிறது.
ஓ!
நான் நேர்முகமாக என் அனுபவத்தில் சகாய மாதாவோட பிள்ளைங்க வேண்ட சொன்னால் நிச்சயமாக மாதாக்கிட்ட நம்ம கேட்டோம்னா அது நிறைவேறும், இல்லை என்ற பதிலே கிடையாது.
ஆ. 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 உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்குங்கய்யா. உங்களுடைய இந்த அனுபவ பகிர்வு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. இனியெங்களுக்கும் ஒரு மிக ஆ சொல்லுங்க.
இன்னொன்று நான் சொல்லலாம், எனக்கு பதினெட்டு வருஷங்கள் குழந்தை கிடையாது.
ஓ!
ஆனால் ஒரு நாள் கூட நான் நம்பிக்கை இழக்கவில்லை. மற்றவர்களுக்கு நம்பிக்கை இழந்துங்க, என் மனைவியார் வரைக்கும் கூட அது சரி அப்படின்னு நினச்சிட்டு போயிருக்கலாம்.
ஆ. ஆ.
ஆனால் எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு, அந்த வேண்டுதல் மாறவே இல்லை, ஜெபம் மாறவே இல்லை.
ஆ.
ஏதோ பத்தொம்போதாவது வருஷம் என் பையன் பிறந்தான்.
ஆ. ஓ!
ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இன்னைய வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சா சகாய மாதா நவநாளோடு தான் ஒரு நாள் ஆரம்பிக்குது.
ஓ! நீங்க குடும்ப ஜெபம் செய்றது.
குடும்ப ஜெபங்கிறது அதிகபட்சமாக, அதாவது ஒன்று ரெண்டு நாள் வாரத்தில் விட்டு போகலாம்.
ம். ம்.
பட் இரவு நேரத்தில் நானும் மனைவியாரும் ஜெபமாலை மற்ற ஜெபங்கள் சொல்லுவோம்.
ம். ம். ம்.
தம்பியை வந்து சிறு வயது பையன், அவன் அந்நேரத்தில் இருக்க மாட்டான்.
ம். ம்.
இன்னும் அந்த ஜெப ஈடுபாடு நிச்சயம் நானே சொல்லலாம், அவனுக்கு இன்னும் முழுசாக வரல, பட் நிச்சயமாக வரும். ஏன்னா அதுக்கும் நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம், அது வரதான் செய்யும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஓ! சரிங்க. சரிங்க. நீங்கள் பைபிள் படிக்கிறது உண்டா? அது பற்றி சொல்லுங்களேன்.
பைபிள் ரீடிங்கிறது நம்ம டெய்லி பிரெட்டுன்னு அன்றாட வாசகங்கள் இருக்கு இல்லையா, பூசைக்கான வாசகங்கள் டெய்லி ரீட் பண்ணிடுவேன்.
ஆமா. ஆமா. அன்றைய நற்செய்தி வாசகங்கள் வாச
அன்றைய நற்செய்தி வாசகத்தை காலை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி, சாப்பாடுக்கு முன்னாடி அதை வாசிச்சிடணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எங் எங்களுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நமது இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் பகிர்ந்து கொள்ளுறதுல அந்த மாதான்ற ஒரு அற்புதத்தை நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது இன்னே உள்ள சிறு குழந்தைங்க, நான் சொன்னேன்னே, நான் வந்து பதினோரு வயசு பன்னெண்டு வயசு இருக்கலாம் அந்த மொதல் வேண்டுதல்ல.
ஆ
அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு ஏதோ விளையாட்டு மாதிரி எதா இருந்தாலும் போய் வேண்டுறது, பட் எதா இருந்தாலும் கிடைக்குது.
ஓ
இன்னைய வரைக்கும் எனக்கு இல்லைன்ற பதிலே கிடையாது.
Okay okay.
So அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளுறதுல எனக்கு மிக்க சந்தோஷம். நன்றி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி நன்றி. இனிய இதயங்களே, En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசரும் தற்போது தமிழ்நாடு ஐந்தாவது காவல் ஆணையத்தின் தலைவருமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிற நீதியரசர் சி டி செல்வம் அவர்களை சந்தித்தோம். அவரது அனுபவங்களை நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.